நீ சாப்பிட்டியா? இதோ இருக்கு பாரு குட்டி மீன், இரு காமிக்கிறேன். இதோ தெரியுதா? குட்டி மீன் ஓடுது பார்த்தீங்களா? எங்கே? அங்கே தான், அங்கே தான். நீ பாடுங்க அக்கா. அப்படியே ராஜேஷ்மா காலையில் பூரி தின்ட்டேன். அது ஓடுது பாருங்க மீன், தெரியுதா? நல்லா தின்னு. அந்த நீரில் குளிக்க முடியுமா? குளிக்கலாம்ப்பா. குளிக்கிறதாப்பா இது, குளிக்கிறதா எல்லாரும் கட்டிச்சிடறேன். நான் குளிக்க மாட்டேன், நிறைய பேர் குளிப்பாங்க. இதோட ஓடுது பாரு மீன். சிலேபி மீனா என்ன மீனுன்னு தெரியல, இதெல்லாம் ஓடுறது. அது போது பார்த்தீங்களா மீனும் நிறைய மீன் இருக்குது குளத்துல. குளிச்சா சளி பிடிக்காதா? அது பிடிக்காதடா. மொபைல் நேரில் அடியில் வைத்து காண்பித்தால் தெளிவாக தெரியும். வைக்கலாப்பா, ஓடிடுப்பா. நம்ம கெட்ட போனால் குட்டி மீன் இல்லை, ஓடிடும். பாபாப்பா தெரியலப்பா. அது மாதிரி எவ்வளோ மீன் இருக்குங்கெல்லாம். இங்கெல்லாம் அவ்வளோ மீன் இருக்குது. அக்கா விழுந்து குளிங்க, நல்லா புத்தி வரும். அப்படியாடா, வாடா நீ குளிப்ப, உனக்கு புத்தி வரும். வா, இதில் விழுந்து உழுந்து சாவு வா. 8 அடி ஆழம் வா, உனக்கு புத்தி வரும் வா. தூண்டில் போட்டு மீன் பிடிங்கக்கா. மீன் பிடிப்போம்ப்பா, தூண்டில் போட்டு மீன் பிடிப்போம். குளிக்கணும் குளிக்கணும் என்றால் நீச்சல் தெரிந்திருக்க வேண்டும். எனக்கு அது தெரியாது. அப்படியாப்பா? சரி சரிப்பா. நாங்கள் எல்லாம் பாத்ரூமில் குளித்து பழகிவிட்டார்கள், வெளியில் சென்று குளிப்பதில்லை. சரி சரிங்கப்பா. லைவ் போட மாட்டீங்க, லைவ் போட மாட்டீங்க. என்ன லைவ் போட மாட்டீங்க? எப்பா சுந்தரன், உனக்கு என்னப்பா பிரச்சனை? ஆ, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். எங்கள் மாமனார் அங்கே வலை கட்டி வச்சுருக்காங்க. அந்த வலையில் மீன் இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. தப்பிக்க நினைச்சி தண்ணியில் குதிச்சா என்ன பண்ணுவேன்? அட என்ன முள்ளே செருப்போடாம வந்துட்டுனுங்க. தண்ணி தப்பிக்க நினைச்சி தண்ணியில் குதிச்சா என்ன? அக்கா 8 அடி ஆழம் இருக்கா? ஆமாடா, என்ன அழகு, எத்தனை அழகு. எங்களுக்கு கடல் அருகாமையில் இருந்தாலும் எனக்கு நீச்சல் தெரியாது. எனக்கும் நீச்சல் தெரியாதுப்பா. அதனால தான் இந்த குளத்துல நான் குளிக்க மாட்டேன். பிள்ளைங்கெல்லாம் குளிப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரரும் குளிப்பாங்க, நான் குளிக்க மாட்டேன். இதில் யாருமே குளிக்க மாட்டோம். ஏன்னா படித்துறை இல்லை, வீணாக போயிடுச்சு. மீன் இருக்கா இல்லையா? எப்போ உளுந்துருப்போம்.
பார்ப்போம் அக்கா. கார்த்திக் ப்ரோ அக்கா 8 அடி. ஆமாம். ஏலே ஏ எங்கே பாரு, ஏன் சுஜித்தே வாங்க வாங்க, ஒன்று காமிக்கணும்னு நினச்சேன், வந்துட்டேன். இங்கே தான் இந்த பிரண்டை செடி இருக்குல்ல தோலை, இந்த பிரண்டை செடி வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க இந்த பிரண்டை. ஆனால் பிரண்டை துவையலெல்லாம் அரைச்சி சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு செய்ய தெரியல. இருந்தும் அப்படியே வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ இருக்குது பிரண்டை. என்னையே நான் வந்தவே ஓட்டுறீங்க என்ன கார்த்திக் ப்ரோ ஓலியா ஆட்டுமா? எதுக்கக்கா இப்படி கத்துற? சுஜித் எங்கே போயிட்டேன்டா, அதனால கூப்பிட்டேன்டா. ஏ தப்பிக்க நீ ஏன்னா நீங்கள் வர அமைதியாக எனக்கு பாட்டு வர தண்ணி பத்திரம் நின்றுட்டு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. எப்பா தண்ணி விழுந்துட போகிறேன். அம்மாடியோ, இந்த தென்னை மரம் வீணாக போடுன்னு பார்த்தேன், பார்த்தா பொழைச்சி வச்சுது. ஆமாக்கா, பிரண்டை சட்னி செஞ்சு சாப்பிடு. சாப்பிட்றேன்டா, அருமையாக இருக்கும் அக்கா பிரண்டை சட்னி.